பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு பாக்கியா வந்து கிளம்பி போகிறாங்க நம்ம ஜெனி கிட்ட. ஜெனி வந்து குழந்தைக்கு வந்து விளையாட சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நம்ம ஜெனி கிட்ட போய் பாக்கியா வந்து பேசலாம் ட்ரை பண்ணுறாங்க. ஜெனி குழந்தை கூட இருக்கிறதுனால இப்போ நம்ம ஜெனி கிட்ட போயிட்டு, ஜெனி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். உடனே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க நம்ம பாக்கியா கிட்ட வந்து ஜெனி, ஆன்ட்டி இந்த மாதிரி உங்ககிட்ட பேசி எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமான்றாங்க. எனக்கு புரியுது ஜெனி, நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசுவேன், பட் நீ அதை எப்படி வந்து நீ எடுத்துக்க போறன்றது எனக்கு தெரியல, முதல்ல என்ன விஷயன்றதை சொல்லுங்கன்னு சொன்னதும், இங்கே பாருமா, செழியன் தப்பு பண்ணிட்டான்னா அந்த தப்பால் நீ எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆயிருப்பேன்றது எனக்கு புரியுது. செழியன் தப்பு பண்ணதை அவன் உணர்ந்து தான் உன்கிட்ட அந்த அளவுக்கு காலில் விழுந்தெல்லாம் கூட மன்னிப்பு கேட்டு உன்னை வந்து கூட்டிகிட்டு வர்றதுல அந்த அளவுக்கு அவன் மும்முரமாக இருந்தான். அவன் வந்து தப்பு பண்ணாதான் அதை ஒவ்வொரு முறையும் குத்தி காட்ட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். என்ன ஆண்டி, செழியன் வந்து உங்ககிட்ட சொன்னானா நான் உன்னுடைய ஃபோனை எடுத்து பார்க்குறதும் அவன் எங்கே போகிறான் என்ன பண்ணுறான்றதை கேட்குறேன், இது எல்லாமே அவன் வந்து சொன்னானான்னு சொல்லிட்டு ஜெனி பயங்கர கோவப்படுறாங்க. பாக்கியா எப்படி ஜெனியை சமாளிக்க போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.